நடிகர் விஜய் அரசியல் வருகை பத்தி.
இதில் இப்போ இருக்கிற ரெண்டு ஆட்சியுமே வந்து நம்ம ஒரு காலங்காலமாக ஒரு 40-50 வருஷமாக பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து புதுசாக வந்து அவர் சினிமா ஃபீல்டை விட்டு அவர் இருக்கிற உச்சத்தில் 250 கோடி 300 கோடி விட்டு நம்மளுக்கு மக்களுக்காக செய்ய வர்றாருன்னா, ஒருத்தர் வர ஒரு சும்மா வந்து ஏதோ சம்பாதிக்கணும் எண்ணத்தில் வர மாட்டார். மக்களோட இவ்வளோ கஷ்டத்தை பார்த்து நம்ம ஏதாச்சும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதனா பண்ணணும், அவங்கள ஏதாச்சும் நம்ம முன்னேறத்துக்காக அந்த ஒரு முயற்சிக்காக தான் அவர் வந்து எல்லா அவருடைய சினிமா கேரியரே விட்டுட்டு இங்கே வராரு. எதுக்கு வராரு? மக்களை வந்து நம்ம ஒரு அடிமட்ட மக்கள்லேருந்து அவங்க கல்வி, மருத்துவம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு செய்யணும் பண்ணணும் சொல்ல அந்த ஒரு அவர் உணர்ச்சியோடு வராரு. அதை வந்து சில பேர் வந்து விஜய் வந்துட்டார், என்ன பண்ண போகிறாரு, என்ன கீக்க போகிறாரு அப்படின்னு. அவர் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க, அவர் கீக்கிறாரா பண்ணுறாரா இல்லையான்னு அப்போ தெரியும். அப்போ ஏடிஎம் கேடிஎம் கூட அவர் முதல் இடத்துல வருவார். சீமா மற்ற வந்து கத்துறவன் அவன்லாம் வந்து கத்துறவன் கத்தின்னு தான் இருப்பான். இப்போ கூட சொல்கிறேன், தளபதி வந்தாருன்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒன்று செய்வார், அவர் பண்ணுவார். நம்பிக்கையோட எல்லாரும் வந்து அந்த மாநாடு வந்த கூட்டம் வந்து வந்தது முக்கியம் இல்லை. விஜயகாந்த் அவருக்கு பண்ண அந்த துரோகத்தை வந்து இவர் செய்யக்கூடாது. அவர் நம்பி விஜயகாந்த் வந்து மக்களுக்காக வந்து அவ்வளோ இறங்கி பண்ணார். சாப்பாடுலேருந்து எல்லாமே செஞ்சார். மக்களுக்கு என்ன கஷ்டத்தை அவரோட அவரும் அதே மாதிரி தான் அவர் சொத்துக்கு இதெல்லாம் விற்று செஞ்சார். அவருக்கும் எதுவும் பண்ணல மக்களுங்க. அதே மாதிரி தான் இப்போ விஜய் வந்துருக்காரு. அவருக்கும் அந்த துரோகம் பண்ணாமல் ஏடிஎம் கேடிஎம் காசு வாங்காத, அந்த 500 1000 2000க்கு அடிமை ஆகாமல் அந்த ஒரு 5 வருஷத்துக்காக அந்த ஒரு நாள் அந்த ஓட்டுக்காக 2000 5000 வாங்குறதுக்கு விட்டுட்டு காசே எனக்கு வேணாம் சொல்லிட்டு புதுசாக ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். அந்த 5000 10,000 நீங்கள் 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிப்பீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றே வேண்டிக்கிறேன், தளபதி வர வைங்க, அது போதும், வேறு எதுவுமே வேணாம். இந்த காசை வாங்காத விட்டுருங்க, காசு வாங்காதீங்க. காசுக்காக தான் உங்களை வந்து அடிமையாகிறது. அந்த 5000 10,000 2000 அந்த ஓட்டு அந்த காசை கொடுத்தாங்கன்னா வேணாங்கன்னு சொல்கிறேங்க. அது வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் தளபதி ஓட்டை போடுங்க. அவர் செய்யலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அவர் என்ன வேணாலும் கேட்கலாம். நீங்கள்
தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு சாத்தியமா?
மது ஒழிப்பு சாத்தியம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அது வந்து இப்போ வந்து இருக்கிற கவர்மெண்ட்டு அவங்க வச்சுக்கிற அந்த பாரு, அவங்க வச்சுக்கிற அந்த ஃபேக்ட்ரி, அது எல்லாமே அழிச்சா தான் நம்ம இது பண்ண முடியும். அவங்க வச்சுக்கிற அந்த ஃபேக்ட்ரி எல்லாத்தையுமே நம்ம வந்து அதெல்லாம் ஒழிச்சா தான் பண்ண முடியும். இவங்ககிட்ட இவங்களே அதை வச்சுக்கின்னு எல்லாத்தையும் அரசியல் நடத்துகிறாங்கன்னா எதுக்கு? கவர்மெண்ட் வந்து இந்த ஒயின் ஷாப்பை வச்சு தான் ஏடிஎம்கே டிஎம்கே நடத்தினுக்குது. அதை தளபதி வந்தார்னா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் அவர் இது பண்ணுவார். பண்ணிவிட்டு மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உடனே பண்ணலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சரி பண்ணி டோட்டலாக தமிழ்நாட்டில் ஷாப் இல்லாமல் பார் இல்லாமல் கிளியர் பண்ணி தமிழ் மக்களை நல்லபடியாக வர வைப்பார்.
அரசியல் தெரியாது, மக்களோட கஷ்டங்கள் தெரியாதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தலைவா, இப்போ வந்து நடிகர்களுக்கு வந்து அரசியல் தெரியாது. எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா அம்மா இதில் வந்தாங்க. ஏன் கலைஞரே வந்து எதுலேருந்து வந்தார்? அவரே கதையாசிரியர், அவரே எல்லாமே பண்ணி கலைஞரும் அரசியல் தான். டோட்டல் தமிழ்நாட்டை ஆள்றவங்களே எல்லாமே சினிமா சேர்ந்தவங்க தான் ஆள்றாங்க. யாரும் வெளியாள் வந்து எவனும் புதுசாக வந்து எதுவும் பண்ணல. இன்றைக்கி வந்து விஜய் வராருன்னா விஜய்க்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை, அவரும் வருவார், அவரும் பண்ணுவார். இன்றைக்கி சினிமாவில் எடுக்கிறீங்கன்னா எதோ அரசியல், தமிழ்நாட்டு மக்களை பற்றி தான் அரசியல் வருது. அதனால் வந்து அரசியல் சினிமாவிலேருந்து வரவங்க தான் ஜெயிப்பாங்க, அவங்க தான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தான் கஷ்டம் எல்லாமே தெரியும், அவங்க தான் வருவாங்க. தளபதி தான் வரணும்.
ஒருவேளை விஜய் முதலமைச்சர் ஆனா?
முதல்மே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கல்வியில் வருவார், அப்புறம் மருத்துவம், அதுக்கப்புறம் அடிமட்ட மக்களுக்கு வந்து நல்ல வீடு, நல்ல ஒரு வசதியான ஒரு சாப்பாடு, நல்ல 3 வேளை சாப்பாடு கிடைக்கிற மாதிரி பண்ணுவார். இது மூணுத்தையும் ஃபஸ்ட்டு அவர் நடவடிக்கை எடுப்பார். கல்வி, மருத்துவம், அடிப்படையாக சாப்பாடு மக்களுக்கு 3 வேளை இது பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் மற்றது பண்ணுவார். அவர் எப்படின்னா மன நோயாளி மாதிரி. அவர் இன்றைக்கி ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், திடீர்னு ஹாஹான்னு சிரிப்பார். அவர் வந்து விஜயகாந்தை உதவி திட்டினார், இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு. அப்புறம் போய் விஜயகாந்த் எங்கள் ஐயாவுக்கு வந்த கூட்டம் மாதிரி விஜய்க்கு வந்துச்சா அப்படின்னு கூட்டம் சேர்த்தவனால நீ 37 லட்சம் ஓட்டு வாங்குறதுலாம் முக்கியம் கிடையாது கண்ணா, வாங்க போகிறாரு பேர் மொத்த ஓட்டம் எங்கள் ஆள் தான். நீ வந்து சும்மா உன் பக்கம் இருக்கிற மொத்த பேர் எங்கள் சைடு தான் வராங்க. நூற்று கணக்கில் ஆயிரம் கணக்கில் வந்து சேர்றாங்க. மக்கள் இயக்கத்துலேருந்து எவனும் போயிட்டு சீமான் கட்சியில் சேரல, சீமான்லேருந்து தான் இங்கே வராங்க. ஏடிஎம்கே டிஎம்கேலேருந்து இந்த பக்கம் வராங்க. அவன் அவன் காரில் இருக்கிற கொடியை அந்த சின்னத்தெல்லாம் அவுத்துட்டு எங்கள் விஜய் கொடி தான் வைக்கிறாங்க எல்லாமே. டிவிகே இனிமேல் எல்லாமே ஃபுல்லாக டிவிகே, ஏடிஎம்கே கிடையாது, டிஎம்கே கிடையாது, கருப்பு சிவப்பு எல்லாத்தையும் அடிச்சு ஓட வரும். தளபதி தான் இனிமேல், தளபதி தான் வருவார். எவன் சீமா கீமா சீமா அவன் ஒரு பழைய சாமான், அவனை தூக்கி போடுங்க, இனிமேல் தளபதி தான்.
தனுஷ் தானா.
எதனால் அவரை பிடிக்கும்?
வட சென்னையில் படம், அந்த படத்துலேருந்து அவர் எனக்கு பிடிக்கும்ண்ணா.
உங்களுக்கு?
எனக்கு அஜித் தான்.
எதனால பிடிக்கும்?
அவர் ரேஸ் ஓட்டுவார், பைக் ரேஸ் எனக்கு பிடிக்கும், அதனால.
உங்களுக்கு விஜய் தானா? டான்ஸ் தரமாக இருக்கும்ண்ணா அவருக்கு.
விஜய் தான் சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். டான்ஸு அந்த மாதிரி நடிக்க படம் அந்த மாதிரி.
எனக்கும் விஜய் தான். அதே தான், சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். டான்ஸ்லாம் நம்ம நல்ல மனுஷன், அதனால.
இருக்குது. அதுக்கான நேரம் நம்ம தான் கொடுக்கணும். அதுக்கு மாற்று அரசியலுக்கு நம்ம தான் வாய்ப்பு கொடுக்கணும்.
விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறேன்றாரு.
ஒப்பீனியன் வந்து நல்லது தானே. இவங்களே ஆட்சி இருந்துகிட்ருக்காங்க இந்த ரெண்டு அரசியலுமே. புதுசாக வரவங்களுக்கு நம்ம தான் வழி கொடுக்கணும். அதனால் வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. நானுமே விஜய் ரசிகர் தான், அதனால் வாய்ப்பு இருக்குது.
Thesaatchi.